Hi friends, welcome to T J Garden Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஒரு சின்ன சேல் போஸ்ட். வாட்டர் லில்லி மட்டும்தான், லோட்டஸ் இல்லை. நிறைய பேர் லோட்டஸ் கேட்குறீங்க, பட் லோட்டஸ் நம்மக்கிட்ட இப்போ இல்லை, வாட்டர் லில்லி தான். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பர்பிள் ஜாய். பர்பிள் ஜாய் பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் அவைலபிளாக இருக்குது, ஃப்ளவரோடு இருக்குது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ரூபி இருக்குது. ரூபியில் வந்து ரெண்டு பிளான்ட் இருக்குது. பர்பிள் ஜாய் ஒரே ஒரு பிளான்ட், சிங்கிள் பிளான்ட்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரூபியில் வந்து ரெண்டு பிளான்ட் இருக்குது, ஃப்ளவரிங் பிளான்ட் இருக்குது. அடுத்து ட்ராபிக் சன்செட்டு. ட்ராபிக் சன்செட்லேயும் ரெண்டு டியூபர் வித்து ஃப்ளவரிங் பிளான்ட்டாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது ப்ளூ விசில். ப்ளூ விசில் பார்த்திங்கன்னா டியூபர் டியூபரே மோஸ்ட்லி ப்ளூ விசிலில் இந்த சைஸ் தான் வரும். ஸோ டியூபர் சைஸே இதுதான். இது இது முன்னாடி பூத்துட்டு டார்மென்சிக்கு போயிடுச்சு. டார்மென்சிக்கு ஏன் போச்சுன்னா, அது நான் சின்ன சின்ன டப்பில் வச்சுருந்ததுனால சீக்கிரம் வந்து அந்த உரத்தோட தன்மை, அந்த சத்து குறைஞ்சிட்டதுனால டார்மென்சிக்கு போச்சு. பட்டு டியூபர் இவ்வளோ பெருசு தான் வரும். ப்ளூ விசிலில் ரொம்ப பெரிய பெரிய டியூபராக வராது. ப்ளூ விசில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டியூபர் இருக்குது. இந்த டியூபரே பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குது. ரெண்டு டியூபர் இருக்குது இதில். பட் ப்ளூ விசிலில் டோட்டலாக த்ரீ டியூபர்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது தவிக்கன். தவிக்கன்லேயும் அதே மாதிரி மூணு டியூபர்ஸ் இருக்குது. இந்த டியூபர் பாருங்கள், நல்ல ஹெல்த்தியாக எவ்வளோ பெரிய செடியாகவே வந்துருச்சு, வேர் வந்துருச்சு நல்லா. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து செப்ரேட் பண்ணி வைக்கிற வீடியோ போட்டதுனால செப்ரேட் பண்ணி வைக்கட்டுமான்னு கேட்குறாங்க. பட் அது தெரிஞ்சால் ஓகே, நிறைய பிளான்ட் இருக்கிறவங்க செஞ்சு பார்த்தா ஓகே. ஒரு சில நேரத்தில் சக்ஸஸ் ஆகும், ஒரு ஒரு சில நேரத்தில் ஃபெயிலியர் ஆகும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, உங்கள்கிட்ட டியூபர் வருது அப்படின்னா நீங்கள் டியூபரோடு பிளான்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அந்த டியூபர் ரொம்ப நாளைக்கு வந்து ஒன்றும் ஆகாது, தண்ணி மண்ணுக்குள்ளே இருந்தாலும் அழுகாது. அந்த செடிக்கு வந்து அது சப்போர்ட்டாக இருக்கும், நல்லா வளரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு செடியில் பூ வந்துருச்சு அப்படின்ற போதோ இல்லை நட்டு ஒரு இருபது நாளில் என்ன பண்ணணும்னா, அந்த டியூபர் அந்த எப் நட்டு வச்ச இடத்துல நம்ம கையை அடியில் கொண்டு போயிட்டு மெதுவாக டியூபர் இப்படி ரெண்டு பக்கம் ட்விஸ்ட் பண்ண ஆட்டி எடுத்தோம்னா பிடுங்கி வந்துடும். அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பூ முடி பூத்து முடியுது அப்படின்ற போது கூட நீங்கள் எடுக்கலாம். இல்லைன்னா அதுலேருந்து நமக்கு இன்னொரு ஸ்ப்ரவுட் கூட வரும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்க டியூபர் அப்படின்னா அப்படியே பிளான்ட் பண்ணுங்கள், டியூபரோடு சேர்த்து பிளான்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலே மண் பார்த்திங்கன்னா நான் ஃபிங்கர் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் மண் க்ளோஸ் ஆனால் போதும். டியூபரை வந்து ஃபுல்லாக கொண்டு போயிட்டு க்ரோயிங் டிப் தெரியாத அளவுக்கு உள்ளே வ மறைச்சி வச்சிட்டோம்னா அந்த பேபி பிளான்ட் வந்து அழுகி போயிடும். அதனால தான் நான் சொன்னது. ஏன்னா ஒரு சிலர் கேட்குறாங்க, நான் செப்ரேட் பண்ணட்டுமா அப்படின்ட்டு. செப்ரேட் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக அது சம்டைம்ஸ் அழுகி போயிடும், ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும். அதனால் நீங்கள் டியூபராக வாங்கினீங்கன்னா அந்த டியூபரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், நான் இந்த ரூட் இருக்குது இல்லைங்களா, பாருங்கள் இந்த அளவுக்கு தான் மண்ணில் வைக்கணும். நான் ஃபிங்கரில் அந்த நெயிலில் காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ தான் மண்ணில் மறையணும் டியூபர். மீதி அந்த க்ரோயிங் டிப் அந்த அந்த பேபி பிளான்ட் எல்லாம் வந்து வெளியே தெரியணும். ஆக்சுவலி தவிக்கானில் பார்த்திங்கன்னா மூணு டியூபர்ஸ் இருக்குது.
இது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து ஜலசங் சாப். ஜலசங் சாப்லேயும் வந்து மூணு டியூபர்ஸ். ஆக்சுவலி இது காம்போவாக கூட கொடுத்துருக்கலாம். பட்டு சிங்கிள் சிங்கிளாக வாங்குறவங்களுக்கு யூஸ் ஆகுன்றதுனால தான் நான் ஒன்றா கொடுக்குறேன். ஏன்னா ப்ளூ விசில்ல மூணு இருக்குது, இதுலேயும் மூணு, ஜலசங் சாப்லேயும் மூணு இருக்குது, தவிக்கன்லேயும் மூணு இருக்குது. இது மூணும் ஒரு செட்டாக போட்டிருக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு வா ஒன்று தனித்தனியாக வாங்கணுன்ற விருப்பம் கூட இருக்கு இல்லையா, அதனால் போடல. இப்போ பார்த்திங்கன்னா இதில் எல்லாமே டியூபர்ஸ் இருக்குது. இது வந்து கார்லஸ் சன்ஷைன் கார் சிங்கிள் டியூபர் தான். இதில் பாருங்கள், நல்லா வேர் வந்துடுச்சு. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் இதை நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அழகாக லேசாக ஒரு குழி எடுத்து அந்த டியூபர் வந்து seventy five to eighty percent மறைஞ்சால் போதும். அந்த ரூட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த ரூட்டுக்கு மேலே கொஞ்சம் மறைஞ்சால் போதும். பட் இதில் ஒரே ஒரு டியூபர் தான் இருக்குது. இது
அடுத்து நம்ம தவிக்கனில் பெரிய பிளான்ட்டாக இருக்குது. இந்த பிளான்ட் வந்து டியூபரோடு இருக்குது. பட் நான் இதை டைரெக்ட் மெத்தடில் பிளான்ட் பண்ணதுனால வேறு ஒரு இடத்துல ஒரு டப்பில் வைக்கலாம், பாட் அண்ட் பாட் மெத்தடுன்னு எடுத்தேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஹெல்த்தியாக இருந்ததுனால சரி கொடுத்துடலாம், ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பிளான்ட் இருக்குது, இது வந்து சேலுக்கு கொடுத்துர்லான்ட்டு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலும் பிளான்ஸ் வாங்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.